கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் எனது அன்பின் நல்வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பகலின் குளிர்ச்சியான நாளின் தியான வசனங்கள் லூக்கா எழுதின சுவிசேஷம் ஆறாம் அதிகாரம் பத்தொன்பது இருபத்தி ஒன்றாம் வசனங்கள். அவரிடத்திலிருந்து வல்லமை புறப்பட்டு எல்லாரையும் குணமாக்கிறபடியினாலே ஜனங்கள் யாவரும் அவரை தொடும்படிக்கு வகை தேடினார்கள். அப்பொழுது அவர் தம்முடைய சீஷர்களை நோக்கி பார்த்து, இப்பொழுது பசியாயிருக்கிற நீங்கள் பாக்கியவான்கள், திருப்தி அடைவீர்கள் என்றார். இயேசு ஊழியம் செய்யவும் வியாதியஸ்தர்களை சுகமாக்கவும் தம்மோடு இருக்கவும் பனிரெண்டு சீடர்களை தெரிந்து கொண்டார். அவர்களுக்கு உபதேசம் பண்ணுகிறார். இப்பொழுது பசியாயிருக்கிற நீங்கள் பாக்கியவான்கள் என்றார். உலகத்தில் ஜனங்கள் எல்லாரும் திருப்தியான சாப்பாடு இருக்கலாம், எல்லா செல்வங்களும் இருக்கலாம். ஆனால் ஒரு நோய் வருகிற போது இயேசு குணமாக்குவாரா என்று அவரை தொடும்படி வகை தேடி வருவார்கள். ஆகவேதான் இயேசு சீடர்களை பார்த்து, நீங்கள் வீடு இல்லாதவர்களாய் இருக்கலாம், பணம் இல்லாதவர்களாய் இருக்கலாம், விலை உயர்ந்த பொருள்கள் இல்லாமல் இருக்கலாம், அனுதின ஆகாரம் இல்லாமல் இருக்கலாம், ஆனால் நீங்கள் பாக்கியவான்கள். ஜனங்களுக்கு ஒருவேளை வசதி இருக்கலாம், ஆனால் ஒரு வியாதியோ ஒரு பிரச்சனையோ வரும்போது எந்த வசதியும் ஒன்றும் செய்துவிடப் போவதில்லை. அவர்கள் உங்களை தொடும்படியாகவும் இயேசுவின் அன்பான வார்த்தைகள் உங்கள் மூலமாக கிடைக்கும்படியாகவும் வருவார்கள். அதனால்தான் நீங்கள் பாக்கியவான்கள் என்று கூறுகிறேன் என்று கூறுக சொல்லுகிறார். மேலும் ஜனங்களுக்கு ஆத்துமாவை குறித்த பசி இல்லை. ஆனால் நீங்கள் ஐயோ என் ஜனம் அழிகிறதே என்று உலகமெங்கும் என்னுடைய சுவிசேஷத்தை கூறுகிறீர்கள். பரலோகத்தை சுதந்திரித்து கொள்ள ஆத்தும பசியோடு ஜனங்களுக்காக திறப்பிலே நிற்கிறீர்கள். ஆகவே நீங்கள் பாக்கியவான்கள் என்றார். மேலும் இயேசு நீங்கள் திருப்தி அடைவீர்கள் என்றார். இந்த உலகத்தில் நீங்கள் இருக்கும் வரை உங்களுக்கு சரீர பசியோ ஆத்தும பசியோ இருக்கும். அப்படி ஆத்தும பசியோடு நீங்கள் ஆத்துமாக்களை ஆதாயம் செய்து என்னண்டை சேர்ப்பதினாலே பரலோக ராஜ்யத்தில் நீங்கள் வருவீர்கள். வந்து பசியில்லாத அந்த உலகத்தில் திருப்தி அடைவீர்கள் என்றார் என்று பார்க்கின்றோம். இப்படித்தான் இரண்டு பேர் பேசிக்கொண்டே நடந்து சென்றார்கள். அவர்கள் செல்ல வேண்டிய இடத்திற்கு இன்னும் இரண்டு கிலோமீட்டர் உள்ளது. அதற்குள்ளாக ஒருவருக்கு பசி எடுத்தது. அதனால் அவர், எனக்கு ரொம்ப பசிக்கிறது, ஏதாவது கிடைக்குமா, சாப்பிட வேண்டும் என்றார். மற்றவர் சொன்னார், பசியை பொறுத்து கொள்ளுங்கள் சகோதரனே, இன்னும் இரண்டு கிலோமீட்டர் கழித்து தான் நாம் சாப்பிட முடியும் என்றார். இருவரும் நடந்து சென்று ஒரு உணவகத்தில் உட்கார்ந்து சாப்பிட்டனர். வெளியே வரும்போது பசியாய் சாப்பிட்டவர் சொன்னார், நல்ல திருப்தியாக சாப்பிட்டு விட்டேன் என்றார்.
மற்றவர் பசி இல்லாமல் சாப்பிட்டதினால் அமைதியாக இருந்தார். இதிலிருந்து நாம் என்ன கற்றுக்கொள்கிறோம் என்றால், பசி இருந்தால்தான் உணவின் அருமை தெரியும் என்று கற்றுக்கொள்கிறோம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பானவர்களே, இன்றைக்கு நாம் இந்த இயேசுவின் வார்த்தைகளை குறித்து என்ன கற்றுக்கொள்கிறோம்? நாம் இந்த உலகத்தில் ஆத்தும ஆதாய பசியை அதிகமாக வளர்த்து கொண்டால் மறுமையில் பசி இல்லாத உலகத்திற்கு சென்று திருப்தி அடைவோம் என்பதை கற்றுக்கொள்கிறோம். கர்த்தர் தாமே இந்த செய்தியை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். அன்பின் ஆண்டவரே, இந்த அருமையான நல்ல நாளுக்காக நன்றி செலுத்துகிறேன். இப்போதும் இதை கேட்டு கொண்டிருக்கும் அனைவரும் இந்த உலகத்தில் ஆத்தும பசியை வளர்த்து கொண்டு மறுமையில் பசியில்லாத உலகத்திற்கு வர உதவி செய்தருளும். இயேசு கிறிஸ்துவின் நிமித்தம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென்.